Hello friends, welcome back to our channel Namma Pettikadai. So இன்றைக்கி வந்து VinayagarChaturthi vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி மார்னிங் ரொம்பவே அழகாக வந்துட்டு நான் வாசலில் கோலம் போட்டிருந்தேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி கோலம்லாம் எப்போவும் அழகாலாம் வராது. ஸோ எப்போவாவது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இந்த மாதிரினா கொஞ்சம் பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு போடுவேன். ஸோ எஸ் கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு போடுவேன். ஸோ இன்றைக்கி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நானே ரொம்ப நேரம் ரசி ரசித்து பார்த்து போட்டுட்டு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சுண்டல் ஊற வச்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி பிளாக் கலர் சுண்டல் மட்டும் ஊற வச்சுருந்தோம். ஏன்னா இன்றைக்கி VinayagarChaturthi சுண்டல் கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் யாராவது கொடுப்பாங்க.
ஸோ கண்டிப்பாக பொங்கல்
ஸோ அதுவே நமக்கு போதும், நம்ம செஞ்சு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் செய்யலை. சுண்டல் மட்டும் வேக வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஸோ என்னோடய ஹஸ்பண்டும் பாப்பாவும் ஆணு மோட்டு பட்லுவை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த குழந்தைங்க கூட சேர்ந்து சேர்ந்து நம்ம அதிலும் அந்த சேனல் பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஸோ எங்கள் வீட்லேயே அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்க கூட சேர்ந்து அவங்க பார்க்குற சேனல் நீங்களும் பார்த்துட்ருக்கீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நாங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு சிங்கரி பெருமாள் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளானோட சாப்பாடெலாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். வெளியே வரும்போது நான் போட்ட கோலத்தை பார்த்துட்டு அம்மாடியோ எவ்வளோ அழகாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவில் சுற்றி வரும்போதே பொங்கல் கொடுத்தாங்க. பொங்கலையும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே கோவிலுக்கு வெளியில் பார்த்தீங்களா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிள்ளையாரை செஞ்சு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே எல்லா ஸ்ட்ரீட் பக்கத்துலேயும் அப்படியே பிள்ளையார் நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னடா இது பிள்ளையார் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறாரே, அங்கங்கே விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நானும் அந்த பிள்ளையாரெலாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம ஊர்லலாம் இப்படி இல்லையேடா, இங்கே எப்பட்றா இந்த பிள்ளையார் இவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பிள்ளையார் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறத நான் பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்களா ஒரு குட்டி பையன் சாமி வந்துட்டு எல்லாம் வண்டியில் வச்சு தள்ளிட்டு போனாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பிள்ளையார் சிலையை விட அவன் வந்துட்டு எங்கள் டேடிக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்க்கும்போது உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வயசில் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பும்போது சிங்கரி பெருமாள் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
அதுக்கப்புறம் வீட்டில்
லாஸ்ட்டாக அங்கே போகிறதுக்கு லேட்டாகும், அது மட்டும் இல்லாமல் கோவில் லாக் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால் இங்கே பக்கத்துலேயே வந்துட்டு பாலமதி முருகர் டெம்பிள் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அப்படியே பிளானை மாற்றி அப்படியே ரூட்டையும் மாற்றிட்டு இங்கே போயிட்டுருக்கோம். ஸோ ottaeri பக்கத்தில் இருக்குது பாலமதி டெம்பிள். ஸோ நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறேன். வாங்க நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து போகலாம். ஓகே, இப்போ போகிற வழி எல்லாமே பார்த்தீங்களா அழகாக இருந்துச்சு. பிள்ளையார் நிற்க வைக்கிறாங்க. அடுத்தது பிள்ளையாருக்கு தேவையான பிள்ளையார் சாப்பிட்ற பொருள் எல்லாம் இருந்துச்சு. கடலக்காய், அடுத்தது சோளம், அப்புறம் கம்பு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா பிள்ளையார் ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் மட்டும் விரும்பி சாப்பிட்ற ஒரு மாதிரி தெரியல, மொத்த ஐட்டத்தையும் சாப்பிடுவாராட்டுங்குது. ஏன்னா அவ்வளோ வெரைட்டி பிள்ளையாருக்கு பிடிச்சது அப்படியே வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ பிள்ளையார் நம்மளை விட பெரிய ஆளாக இருப்பார் போல், நல்லா சாப்பிடுவாராட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மலை ஏறிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்களா அப்படியே இந்த மலையில் போகும்போது அப்படியே ஏற்காடு போகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு, குட்டி ஏற்காடு மாதிரியே. ஸோ கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு சூப்பரான பிளேஸாக இருக்கும். ஸோ நல்ல வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. ஸோ வெள்ளூரில் இருந்தீங்களா மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து முருகர் கும்பிட மாட்டீங்க அப்படின்னாலும் இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்காகவாது வந்து பாருங்கள். சும்மா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியே இருந்தது. உண்மையாலுமே எனக்கு ஏற்காடு ஃபீலே தான் இருந்துச்சு. போகும்போது நான் வந்து நினச்சிட்டே போயிட்டுருக்கேன், என்னடா ஏற்காடு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முருகர் கோயில் பாருங்கள், அந்த மலை உச்சியில் இருக்கார். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம். ஸோ ஓட்டேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வந்துட்டு நிறைய இருக்குது எங்கள் கோவிலுக்கு வர்றதுக்கு. ஸோ ஈஸியாக நம்ம பஸ்லேயும் வரலாம். Private bus and government bus ரெண்டுமே இருக்குது. நான் வந்தப்பவும் பார்த்தேன் பஸ் அடிக்கடிக்கு வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நம்ம அங்கே போனோமா, பஸ் ஸ்டாண்ட் போனோமா, கண்டிப்பாக வந்துட்டு பஸ் நிறைய இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு கோவிலுக்கு வந்தாச்சு. அறுபது ரூபா கொடுத்தோமா பூஜை சாமான் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதை வாங்கிட்டு அப்படியே உள்ளே வந்தோம். உள்ளே வந்ததும் பூசாரி வந்து பிள்ளையாரை கும்பிட்டுட்டு வாங்க சுற்றி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பிள்ளையார் கும்பிட்டுட்டு அப்படியே நவகிரகத்தை சுற்றி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்தோம். ஸோ குழந்தை வேலாயுதம் முருகர் இதுதான். ஸோ ரொம்பவே அழகாக பிரம்மாண்டமாக நல்ல ஹைட்டில் இருந்தார். இவர் வந்து இருபத்தி ஒன்பது அடியாம் ஒரே கல்லில் செஞ்சுருக்காங்க. ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே மேலே வந்துட்டோம். ஸோ ஸ்டெப்ஸ்லேயும் வரலாம். ஸ்டெப்ஸில் வந்துட்டு எண்பது அறு எண்பது தொண்ணூறு படிக்கட்டு இருக்குது. ஸோ அப்படியே வரலாம். நாங்கள் வந்துட்டு இந்த வழியாக வந்துட்டோம். ஆக்சுவலாக ஸ்டெப்ஸில் வரும்போது பார்த்து வாங்க, நிறைய மங்கீஸ் இருக்காங்க. ஸோ கையில் ஏதாவது வச்சா டப்புன்னு பிடுங்கிட்டு போயிடுவான்னு சொன்னாங்க. ஸோ பயந்துட்டு இப்படியே மேலே வந்துட்டோம்.
நாங்கள் கோவிலுக்குள்ளே
வரும்போது டுவெல் ஃபிஃப்டின் ஆனிச்சு. ஸோ கோவில் முன்னாடி கருவறை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி நம்ம அப்படியே கோவிலாவது அட்லீஸ்ட் சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மண்டபம் மாதிரி இருக்குது சுற்றி பார்த்தோம். ஸோ அப்படியே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா செம்ம வியூ பாயிண்ட்டு. ஸோ சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அப்படியே அங்கே நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோவிலுக்குள்ளே வந்தோம். ஸோ ஃப்ரண்ட்டில் டோர் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக பெருசாக இருந்துச்சு. கோபுரமும் எல்லாம் இப்போ தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இங்கேயே வந்துட்டு மேரேஜ் மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. அடுத்து கோவிலில் நிறைய வேலை போயிட்டுருக்கு. ஸோ நானும் அப்படியே ஜாலியாக அந்த கோ மண்டபத்தை சுற்றி வந்துட்டு இருந்தேன் கோவில் உள்ள. ஸோ எல்லா சாமியும் வந்துட்டு துணி போட்டு ஒரு மூடி வச்சுருக்காங்க. ஸோ ஏதோ வேலை நடந்துகிட்ருக்கு. இது வந்துட்டு பார்த்திங்களா அன்னதானம் நடக்கிற விழா. ஸோ ஆடி கிருத்திகை இந்த மாதிரி வரப்போ இங்கே நிற்க கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஸோ எந்த டைம் நம்ம வர டைமில் எதுவும் கூட்டமே இல்லை. அதனால் நம்ம ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தோம். ஸோ இவ்வளோண்டு கேப்பு தாங்க இருந்துச்சு. அந்த கேப்புக்குள்ளேயே போயிட்டு வெளியே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா புதுசாக கல்யாண மண்டபம் மாதிரி கோவில் எல்லாமே கட்டிகிட்டு இருக்காங்க. என்னன்னு இன்னும் எனக்கு சரியாக தெரியல. ஸோ இதுதான் வந்து ஸ்டெப்ஸு. ஸோ ஈஸியாக வந்துடலாம், ரொம்ப அதிகமாகலாம் ஸ்டெப்ஸ் இல்லை. ஸோ சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ நீங்கள் வெள்ளூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த கோவில் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இன்னொன்று என்னென்னா
இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம உள்ள கருவறையில் இருக்க முருகரை பார்க்க முடியலையேன்னு லைட்டாக ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் பரவாயில்ல, கீழே குழந்தை முருகர் அவ்வளோ பிரம்மாண்டமான முருகரை நம்ம பார்த்துட்டோம்ல, அதுவே ஓகே தான். ஸோ வாங்கிட்டு வந்த பூஜை சாமானை அங்கே இருக்க பூசாரி கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் ஈவினிங் வந்து நாங்கள் பூஜை பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னார் அவரும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக டுவெல் ஓ கிளாக் உள்ளே வாங்க, இல்லை த்ரீ ஓ கிளாக் வாங்க.
ஏழு மணி வரைக்கும் கோவில் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் எப்போ வந்தாலும் மார்னிங் டுவெல் ஓ கிளாக்குள்ளே வந்துடுங்க. ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் கோவில் ஓப்பனில் இருக்கும். ஸோ இப்படி தாங்க இந்த முருகர் கோவில் விசிட் இருந்துச்சு. ஸோ ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து பாயாசம், பொங்கல், வடை, சுண்டல், கொழுக்கட்டை இந்த மாதிரி எல்லாமே வந்துச்சு. ஸோ கோவில் பிரசாதம் இந்த மாதிரி கோவில் சாமிக்கு படைச்சது வந்து சாப்பிடும் போது இருக்க திருப்தி வந்துட்டு வேறு எதுலேயுமே இல்லை. ஸோ இன்றைக்கி டே இந்த டே இந்த பிரசாதமே வந்துட்டு இன்னும் ரெண்டு நாளைக்கு வருமாட்டிருக்கு, அவ்வளோ இருந்தது. ஸோ ரொம்பவே ஹாப்பி. கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So இப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி நானும் பாப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். அதனால் நான் எங்களுக்கு இதுவே போதுமானதாக டின்னர் இருந்துச்சு. சாப்பிட்டு.